சண்டே ஸ்பெஷலாக எங்கள் வீட்டில் இந்த பையனை தான் வந்து வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தோம். நல்லா துள்ளி குதிச்சுட்டு இருந்தான் பையன். எங்கள் வீட்டுக்கு வந்தோடனே செத்துட்டான். அவன்கிட்ட ஒரு மன்னிப்பை போட்டு கத்தியை வச்சு அங்கிட்ட இங்கிட்டு கீறிட்டு இருந்தோம். அவன் தான் வாவல் மீன். அதுக்கப்புறம் மத்தி மீனும் எடுத்திருந்தோம். மத்தி மீனை குழம்பு வச்சுட்டு வாவல் மீன் வறுத்துக்கலாம்னு சொல்லி தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். எப்பயும் போல் குழம்பு வைக்கல. இன்றைக்கி வந்துட்டு இந்த மிளகா, சாரி மிளகான்ற பாருங்க, தக்காளி புளி தண்ணியெலாம் கூட்டி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து குழம்பு வச்சதா. சரி எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏன் நான் மோஸ்ட்லி வைக்க மாட்டேன்னா தண்ணி மாதிரி இருக்கும் குழம்பு. ஸோ தண்ணி மாதிரி இருந்தால் பிடிக்காது எங்களுக்கு. அதனால தான் இவ்வளோ நாள் வைக்காம இருந்தது. சரி இன்றைக்கி அதையும் வச்சு பார்த்துருவோம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தான். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிட்டேன். தேங்காய், சின்ன வெங்காயம், அது கூட வந்து குழம்பு மிளகாத்தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கணும். அதுக்கப்புறமா வந்து தக்காளி புளி தண்ணியெல்லாம் கரைச்சிட்டு அது கூட அந்த மசாலாவை ஆட் பண்ணி உப்பு, கருவேப்பிலையில கீரி போட்ட பச்சை மிளகாய் இதெல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் ஒன்று கூட்டிடணும். வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், சின்ன வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறமா கருவேப்பிலையிலலாம் போட்டு வதக்கிட்டு நம்ம கூட்டி வச்சிருக்கிறது இது கூட ஊற்றிடணும். மிளகாத்தூள், மல்லித்தூள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே அதுக்கப்புறமா போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம அரைச்சது வந்து பத்தாது. கடைசியாக மீனை போட்டு இறக்குனீங்கன்னா கம கமன்னு வாசனோட மீன் குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.